வணக்கம் மக்களே. என்ன மக்களே, வரப்போற வாரத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு பெரிய தலைக்கட்டு வெளியே போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப யாரை தூக்க போறீங்க? எனக்கு தெரிஞ்சு திவாகரை தூக்க முடியாது, விஜே பருவ தூக்க முடியாது. ஏன்னா இந்த ரெண்டு பேருமே நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கிடுவாங்க. மத்த பதினஞ்சு பேர்ல இருந்து பதினாலு பேர் இந்த நாமினேஷன் ப்ராசஸ்க்குள்ள வருவாங்க. ஏன்னா ஒருத்தவங்க மிஸ் ஆயிருவாங்க, அதுதான் கனி அவர்கள். சோ மூணு பேர் இந்த வீட்டுக்குள்ள இப்பவே சேவ் பண்ணப்பட்டுட்டாங்க. மீதி பதினாலு பேர் இந்த நாமினேஷன் ப்ராசஸ்ல வருவாங்க. பதினாலு பேர்ல எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் ஒரு ரெண்டு மிச்சர் தான் இருக்குது. மத்தபடி எல்லாருமே ஓரளவு வீட்டுக்குள்ள கேம் பிளே பண்ணிட்டு இருக்கவங்க தான். சோ அந்த அடிப்படையில ஒரு பன்னெண்டு பேர் வீட்டுக்குள்ள ஓரளவு நல்ல பிளேயர்ஸா நமக்கு தெரிறாங்க இப்போதைக்கு. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும், மற்ற சீசன் கூட கம்பேர் பண்ண இவங்க பிளேயர்ஸ் கிடையாது. நான் இந்த சீசன்ல சொல்றேன். இந்த சீசன்ல மீதி இருக்க அந்த பன்னெண்டு பேர் பிளேயர்ஸா தெரியுறாங்க. இந்த பன்னெண்டு பேர்ல ஒன்பது பேர் நாமினேஷன்ல வந்திருக்கதா ஆக்சுவலா ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. இன்னும் பிறகு சொல்ற திருப்பி ஒன்பது பேரான்னு கேட்டீங்கன்னா எஸ், போன வாரம் மாதிரி தான் இந்த வாரமும் வந்திருக்கதா சொல்றாங்க. பட் லிஸ்ட் கொஞ்சம் குழப்பி தான் வச்சிருக்காங்க. போன வாரமும் இப்படிதான் குழப்பி கொடுத்தாங்க, ஒரு சில பேர் மாறிச்சு. அதே மாதிரி இந்த வாரமும் லைட் லைட்டா குழப்பி தான் கொடுத்துருக்காங்க. மேபி நாளைக்கு நீங்க லைவ்ல பார்க்கும்போது ஒரு சில பேர் வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. பாவம் ப்ரோ, நானே அப்டேட் அங்கங்கமா பிச்சு பிச்சு எடுத்துட்டு இருக்கேன். சரி ஓகே, அந்த ஒன்பது பேர் யார் அப்படிங்கிறத பாத்துடலாமா? அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்த சொல்லிக்கிறேன். இந்த லிஸ்ட்ல வந்து விஜே பார்வும் திவாகர் அவர்களும் வரமாட்டாங்க. ஏன்னா அவங்க டீலக்ஸ் ரூம்ல இருக்காங்க. கண்டிப்பா ரெண்டு பேரும் போட்டி போட்டு இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸா வாங்கிடுவாங்க. ஓகேவா? டீலக்ஸ் ரூமை பொறுத்த வரைக்கும் மொத்தம் ஏழு பேர் இருப்பாங்க. அது எப்படியோ ஸ்வாப்பிங் வைப்பாங்க. அந்த அந்த வீட்டுக்குள்ள கண்டிப்பா ஸ்வாப்பிங் நடக்கும். ஸ்வாப்பிங்ல கண்டிப்பா திவாகர், விஜே பாரு ரெண்டு பேரும் மாறவே மாட்டாங்க. நாங்க இப்பதான் வந்திருக்கோம், இங்க தான் இருப்போம்னு சொல்லி போட்டி போட்டு உள்ளதான் இருப்பாங்க. உள்ள இருந்து அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸையும் வாங்கிடுவாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரையும் நம்ம ஒதுக்கிடலாம். மற்றபடி யார் ஸ்வாப் ஆனா நமக்கு என்ன, அது நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம். எப்படி ஸ்வாப் ஆனாலும் அவங்க நாமினேஷனுக்கு வர போறாங்க. ஏன்னா டீலக்ஸ் ரூம்ல இருக்க அஞ்சு பேர் நாமினேஷன் வருவாங்க. ஏழு பேர் இருக்காங்களா, அஞ்சு பேர் நாமினேஷனுக்கு வருவாங்க. ரெண்டு பேர் தான் தப்பிப்பாங்க. அந்த ரெண்டு பேர் தான் விஜே பார்வும் திவாகரும். சரி ஓகே, மீதி பதினஞ்சு பேர் இருக்காங்க. பதினஞ்சு பேர்ல கனி அவர்கள் வந்து கேப்டன், அதனால அவங்களும் நாமினேஷன் வர மாட்டாங்க. மீதி பதினாலு பேர் இருக்காங்க. இந்த பதினாலு பேர்ல ஒன்பது பேர் ஆக்சுவலா நாமினேஷன்ல வந்ததா சொல்றாங்க. இன்னொரு சைடு கேட்கும்போது எட்டு பேர்னு சொல்றாங்க. இந்த ரெண்டு பேருமே கொஞ்சம் குழப்பிட்டு இருக்காங்க நண்பர்களே. ரெண்டு பேரும் அப்டேட் வர வர கொஞ்சம் தப்பு தப்பா கொடுத்துட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் ரெண்டு அப்டேட் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி தான் இங்க வந்திருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் நான் மொத்தமா லிஸ்ட்டை சொல்லிடுறேன். ஒன்பது பேரையும் சொல்லிடுறேன், அப்புறம் எட்டு பேருக்கான பேரையும் சொல்லிடுறேன். அதை நம்ம அதுக்கப்புறம் யார் யார் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சபரி, ரெண்டாவது ரம்யா, மூணாவது நம்ம Kamurudin காமு மாமா, நாலாவது பிரவீன், அஞ்சாவது ஆதிரை, ஆறாவது சுபிக்ஷா, ஏழாவது எஃப்ஜே, எட்டாவது துஷார், ஒன்பதாவது கலையரசன். ஓகேவா? இந்த ஒன்பது பேர் வந்து ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க. இன்னொரு சைடு கேட்கும்போது கலையரசன் மட்டும் இல்ல ப்ரோ, நான் கேட்ட வரைக்கும் கலையரசன் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. கலையரசன் இல்லாம மேபி எட்டு பேர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்ல கலையரசன் ஆட் பண்ணி ஒன்பது பேர் இந்த நாமினேஷன்ல வரையும் வாய்ப்பு இருக்குது. சரி ஓகே, அப்ப இந்த லிஸ்ட்ல பார்க்கும்போது எப்படி ப்ரோ ஒரு பெரிய தலைக்கட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போகும்னு சொல்றீங்க கேட்டீங்கன்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, வரப்போற வாரத்தை பொறுத்த வரைக்கும் டபுள் எவிக்ஷன் தான். சிங்கிள் எவிக்ஷன் வைக்க மாட்டாங்க, கண்டிப்பா டபுள் எவிக்ஷன் தான். ஏன்னா வீட்டுக்குள்ள பதினேழு பேர் இருக்காங்க. பதினேழு பேர்ல ரெண்டு பேரை கட் பண்ணி வீட்டுக்குள்ள பதினஞ்சு பேர் ஆக்கி அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பேரை ஒயில் கார்டா உள்ள அனுப்புவாங்க. ஓகேவா? ஸோ இருபது பேரை வச்சு ரிட்டர்ன் கேமை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. லாஸ்ட் சீசனுமே ஆக்சுவலா இதே மாதிரி தான் நடந்துச்சு. சேம் அதே மாதிரி தான் இந்த சீசன் நடக்க போகுது. சரி ஓகே, இந்த லிஸ்ட்ல இருந்து யார் வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு பாத்துடலாமா? டபுள் எவிக்ஷன் தான் கன்ஃபார்ம் பண்ணிடலாம், இப்பவே கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஸோ அந்த ரெண்டு பேர் யார் வெளியே போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பாத்தீங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் இந்த லிஸ்ட்டை கவனிச்சிங்கன்னா கலையரசன் கலையரசன் கன்ஃபார்ம், கலையரசனை கண்டிப்பாக தூக்கிடுவாங்க. அடுத்த கட்டமாக பார்க்கும்போது எஃப்ஜே இல்லாட்டினா துஷார், இந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் வெளியே போவாங்க. எப்படி எஃப்ஜே இல்லாட்டினா துஷார், இந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் வெளியே போவாங்க. என்னோட கெஸ் படி நான் கணிச்சது கரெக்டா இருந்துச்சுன்னா துஷார் தான் வெளியே போவாப்ல. எப்படிங்கிறத ரொம்ப கிளியரா சொல்றேன். ஸோ சபரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த வாரமே நீங்க கவனிச்சிட்டீங்க, ஒரு ஒரு லட்சம் ஓட்டுகள் மேல வாங்கிட்டாப்ல. எப்படி சபரியை பொறுத்த வரைக்கும் இந்த வாரமே கவனிச்சிட்டீங்க, ஒரு ஒரு லட்சம் ஓட்டுகள் மேல வாங்கிட்டாப்ல. ஸோ சபரி கண்டிப்பா ஈஸியா தப்பிச்சிருவாப்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சேனல் ப்ராடக்ட் வெளியே பயங்கரமான சப்போர்ட்லாம் இருக்குது. ஸோ அது வந்து உண்மையான சப்போர்ட்டான்னு எனக்கு தெரியல ப்ரோ. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் அதை வேற கண்டிக்க கண்டுபிடிக்க முடியல. நிறைய ஃபேக் சப்போர்ட்ஸ் இருக்குது, பிஆர் பயங்கரமா இறக்கி வச்சிருக்காங்க எல்லாருமே. ஸோ அந்த வகையில் சபரியுமே ஓட்டுகள் வச்சிருக்காரு, தப்பிச்சிருவாரு. அடுத்த ரம்யா கண்டிப்பா தப்பிச்சிருவாங்க. இந்த வாரமே நல்ல ஓட்டுகள் வந்துச்சு, அறுபதாயிரம் ஓட்டுகள் ஐம்பத்தெட்டாயிரம் ஓட்டுகள் சம்திங் வந்துருந்துச்சு. ஸோ அதனால அடுத்த வாரம் ரொம்ப ஈஸியாக தப்பிச்சிருவாங்க. ஸோ ரம்யாவுமே எஸ்கேப்பு. கமாருதீனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், அவருமே ஒரு சேனல் ப்ராடக்ட். அது மட்டும் இல்லாமல் வெளியே வந்து ஹெவியாக செட் பண்ணியிருக்காப்ல. ஹெவி ஹெவி இப்போதான் எனக்கு புரியுது, நீ எல்லாம் என்கிட்ட பேச தகுதியே கிடையாதுன்னு ரம்யா பார்த்து சொன்னாப்ல. இப்போதான் அவரோட தகுதி எனக்கு புரியுது. பயங்கரமா இறக்கிருப்பாருன்னு நினைக்கிறேன் காசை. நல்லா நல்ல ஓட்டுகள் வருது. Well done bro, well done. முட்டு கொடுக்குறக்கு ஒரு கூட்டத்தை இறக்கி விட்டு போயிருக்காப்ல. என்ன சொன்னாலும் கமாருதீன் நல்லவருங்க, அந்த வீட்டில் இருக்க எல்லாரும் ஃபேக்குங்க, கமாருதீன் ரொம்ப நல்லவர், அதனாலதான் அப்படி வந்து டப்பு டப்புன்னு வார்த்தையை விட்டுறாரு. ஓ, நல்லவங்க எல்லாம் வார்த்தையை விடுவாங்கண்ணே, நல்லவங்களுக்கு நல்லா பேச தெரியும், இவர் நல்ல ஒரு மாதிரி எனக்கு தெரியல. ஸோ அந்த வகையில் கமாருதீனை தப்பிச்சிருவாப்புல. நாலாவது இருக்க பிரவீன்ராஜ் வந்து கொஞ்சம் டவுட்டு தான், பட் ஓரளவு ஏதாச்சும் பண்ணிடுவார் நான் நினைக்கிறேன். பிரவீன்ராஜ் நான் டவுட்ல தான் வச்சிருக்கேன். பட் முதல் வாரம் நாமினேஷன்ல பார்க்கும்போது கொஞ்சம் ஓட்டுகள் வாங்கியிருந்தாப்புல. போன வாரம் நாமினேஷன்ல போன வாரம் நாமினேஷன்ல இருந்தார், அப்படிதானே? இந்த வாரம் நாமினேஷன்ல இருந்தாரா என்ன? ஐயோ எனக்கே குழம்பி போச்சு நண்பர்களே. ஆனா பரவாயில்ல, பிரவீன்ராஜ் அவர்களுக்கு ஓட்டு வந்துடும், அவர் எப்படி தப்பிச்சிருவாரு. அடுத்தது ஆதிரை அவர்கள் கண்டிப்பா தப்பிச்சிருவாங்க. ஆதிரை அவர்கள் கண்டிப்பா தப்பிச்சிருவாங்க ப்ரோ. கமாருதீனை வெறுக்கிற முக்காவாசி பேர் கண்டிப்பா போய் ஆதிரைக்கு ஓட்டு போட்டு ஆதிரை இந்த வீட்டுக்குள்ள இருக்கணும்ப்பா, அவ இருந்தாதான்ப்பா போட்டு காமு மாமாவை போட்டு பொழக்கிறான்னு சொல்லிட்டு கண்டிப்பா ஆதிரைக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்ச ஆதிராவும் தப்பிச்சிருவாங்க. அடுத்த சுபிக்ஷா. சுபிக்ஷா வந்து எனக்கு சின்ன டவுட்ல தான் இருக்குது. ஏன்னா முதல் வாரமும் நாமினேஷன்ல வரல நினைக்கிறேன். முதல் வாரம் அந்த பொண்ணு நாமினேஷன்ல வந்துருந்துச்சா? ஏ யார் யார் எந்த நாமினேஷன்ல வந்தாங்கிறதே மறந்து போச்சு. பட் போன வாரம் வரல, போன வாரம் தப்பிச்சிட்டாங்க. முதல் வாரம் இந்த பொண்ணு தப்பிச்சுட்டுங்க. ஆமா, முதல் வாரமும் இந்த பொண்ணு தப்பிச்சுட்டு, இந்த வாரமும் தப்பிச்சுட்டு, கரெக்டு. எனக்கு தெரிஞ்சு இந்த வரப்போற வாரம் தான் மாட்டிருக்கதா நியூஸ் வந்திருக்குது. ஸோ வரப்போற வாரம் தான் தெரியும் எவ்வளோ ஓட்டுகள் கிடைக்க போகுது, என்ன மாதிரி ஓட்டுகள் வருது, எவ்வளோ ஓட்டுகள் லீடு எடுப்பாங்க, அந்த விஷயங்கள்லாம் நம்ம இந்த வாரம் தான் பார்க்க முடியும். ஸோ அந்த வகையில் சுபிக்ஷா வந்து தெரில, வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது எஃப்ஜே. ஸோ எஃப்ஜே பொறுத்த வரைக்கும் எனக்கு டவுட் தான். இந்த வாரமே மக்கள் பெருசாக ஓட்டு போடல, மக்கள் கொஞ்சம் வெறுக்க தான் செய்கிறாங்க எஃப்ஜேயை. ஏன்னா அவர் விடுற வார்த்தைகள், அவரோட ஆட்டிடியூட், அந்த மாதிரி விஷயங்கள் வந்து பெருசாக மக்களுக்கு பிடிக்கல. அவர் அது கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்கிட்டாருன்னா மேபி தப்பிச்சுப்பாரு. இல்லை மாற்றலை, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி காட்டினாருன்னா தப்பிக்க வாய்ப்பே கிடையாது. அதில் எஃப்ஜே வந்து சந்தேகம் தான். துஷார் வந்து எனக்கு ரொம்ப டவுட்டு ப்ரோ. துஷார் வந்து ரொம்ப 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 டவுட்டு. ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள மக்களை வந்து அப்படி இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணல, தனக்கான ஸ்கில்லை எதையுமே காமிக்கல. இப்போ எஃப்ஜே பொறுத்த வரைக்காச்சும் ஏதாவது ஸ்கில்ஸ் காமிக்கிறாரு. இந்த பக்கம் பீட் பாக்ஸிங் பண்றது, இந்த பக்கம் ஆதிரை கூட ஏதாச்சும் அது அது வேணாம் வேணாம், அதை விட்டுருவோமே, அதை விட்டுலாம் காய்ஸ். பீட் பாக்ஸிங் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ஏதோ ஒரு ஸ்கில்ஸை காமிக்கிறார். பட் துஷாரை பொறுத்த வரைக்கும் அவர் எதையுமே காமிக்கல. ஒன்லி அரோரா பின்னாடி சும்மா சுத்திட்டு இருக்கார தவிர மற்றபடி அவர் எதையுமே காமிக்கல. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கேப்டன்சி பதவியுமே ரொம்ப மொக்கையா பண்ணி பயங்கர மொக்க வாங்கிட்டாப்ல. இன்னைக்கு வர பயங்கர ரோஸ்ட் வாங்குவாப்ல. ஸோ அந்த வகையில் கண்டிப்பாக துஷார் வந்து மாட்டுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்த கலையரசன், இந்த ஒன்பது பேர் நாமினேஷன் வந்தாங்கன்னா கண்டிப்பாக கலையரசன் மாட்டிப்பாப்ல. ஸோ கலையரசன் மாட்டினாங்கன்னா கண்டிப்பாக கலையரசன் அவுட், கலையரசன் அவுட். கலையரசனை காப்பாற்றுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. பட் எனக்கு இங்க ஒரு சந்தேகம் இருக்கு. ஒரு எட்டு பேர் தான் லிஸ்ட் கொடுத்தாங்கல்ல ஒருத்தவங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா கலையரசனை இவங்க மறந்துடுறாங்க ப்ரோ. கலையரசனை வந்து ரொம்ப ஈஸியாக மறந்துடுறாங்க. அவங்க வந்து மைண்டில் வைக்க மாட்டேங்கிறாங்க. இந்த வீட்டுக்குள்ள வந்து மிச்சர் போட்டி யாருக்கும் முதல் வெளியெடுக்கணும். இவங்க வன்மத்தை கொட்டி இவன் என்கிட்ட சண்டைக்கு வரான், இவன் ரொம்ப நல்ல கேம் விளாட்றான், இவன் வந்து சரியில்லை, இந்த மாதிரி இது பண்றாங்க. மிச்சர் போட்டியாளர்கள் வெளியெடுங்க, மொத்தமாக சேர்ந்து குத்துங்க, மிச்சர் எல்லாத்துக்கும் குத்துங்க. குத்துனா ஆட்டோமேட்டிக்காக மிச்சர்லாம் வெளியே வரப்போது கேம் நல்லா இருக்கும். மிச்சர்லாம் உள்ளத்துக்கு வச்சுட்டு அந்த மிச்சர் என்ன பண்ணுதுன்னா டேரக்டாக பேச மாட்டேங்குது. பின்னாடி போய் உட்காந்து கொச்ச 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 சபரி பார்த்தீங்கன்னா சபரி இப்படி பண்றான், அவன் இப்படி பண்றான்னு இப்போ பின்னாடி உட்காந்து பேசிட்டு இருக்குது. ஸோ அந்த வகையில் ஒன்பது பேர் நாமினேஷன்ல வந்தாங்கன்னா கண்டிப்பா கலையும் துஷாரும் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒருவேளை கலை அவர்கள் மந்திரத்தை போட்டு தப்பிச்சிட்டாருன்னா ஒன்றுமே இல்லை, டேரெக்டாக ரெண்டு பசங்க தான் வெளியே போவாங்க, எஃப்ஜே துஷார், இந்த ரெண்டு பேர் தான் வெளியே போவாங்க. மற்றபடி வெளியே யாருமே போகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. எல்லாருக்குமே ஓரளவு ஓட்டுகள் வந்துடும், எல்லாருக்குமே ஓரளவு ஓட்டுகள் வந்துடும். ஸோ உங்களுக்கே தெரியுதா, இந்த இடத்துல வியானாவை விட்டுருவாங்க ப்ரோ. ஏன்னா வியானா இந்த வாட்டி குட் புக்ஸில் இருந்துட்டாங்க, எல்லார்ட்டையும் நல்லா பேசிட்டாங்க. ஸோ வியானா பெருசாக உள்ள வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு சில பேர் வேணா ஓட்டுகள் போடுவாங்க. அதாவது வேணா ரெண்டு ஓட்டுகள் வர வாய்ப்பு இருக்குது. ஒன்று எஃப்ஜே போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எஃப்ஜே வந்து அந்த கிச்சன் மேட்டரில் காய்கறியை தூக்கிட்டு போனதில் கொஞ்சம் கோவத்தில் இருக்காப்புல, மேபி அவர் ஓட்டு போட்டால் உண்டு. அடுத்ததான் எனக்கு தெரிஞ்சு வியானா மேலே பெருசாக யாருமே கோவத்தில் இல்லை. அடுத்த கோவத்தில் இருக்கதா பார்க்க போனால் யாருமே இல்லைங்க வியானா மேலே கோவப்படுற மாதிரி. ஆமாம், யாருமே இல்லை இந்த வீட்டுக்குள்ளே. ஸோ வியானா மேலே யாரும் ஓட்டுகள் போட மாட்டாங்க. அடுத்ததான் அரோரா மேலே ஓட்டுகள் போட வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா ஓட்டுகள் போட வாய்ப்பு இருக்குது. பட் அரோராவுமே எல்லார்ட்டையுமே பேசிட்டு சுற்றுறதுனால ஒரு ஓட்டுகள் இல்லை ரெண்டு ஓட்டுகள் அப்படி தான் வரும். மேபி மூணு ஓட்டுகளுக்கு மேலே வர ஆரம்பிச்சா தான் நாமினேஷன் வந்து மாட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மொத்தத்தில் இத்தனை பேர் தான் மாட்ட வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்கு அப்படிங்கிறது. இந்த லிஸ்ட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் யார் ரெண்டு பேரை வெளியே தூக்குவீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன கேட்டால் கலையரசனையும் துஷாரையும் தூக்குறது ரொம்ப நல்லது. பட் துஷார் வந்து நம்ப முடியாது. அவன் எவிக்ஷன்ல வராம தப்பிச்சு நாமினேஷன்ல வராம தப்பிச்சான்னா அவன் கண்டிப்பா இந்த வாரம் டஃப் கொடுப்பான். நாமினேஷன்ல வராம தப்பிச்சான்னா இந்த வாரமும் டஃப் கொடுத்து அடுத்த வாரமும் தனக்கான பெர்ஃபார்மன்ஸை காமிச்சு ஓட்டுகளை வாங்கிடுவான். பட் இந்த வாரம் நாமினேஷன்ல வந்துட்டான்னா கொஞ்சம் கஷ்டப்படுவான், கொஞ்சம் கஷ்டப்படுவான்னு எனக்கு தோணுது. ஸோ பார்க்கலாம் எப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க. அடுத்த வாரம் யார் ரெண்டு பேரை தூக்கலாம்னு சொல்லிட்டு ஒயில்ட் கார்டு உள்ள வர போறாங்க. ஸோ யார் ரெண்டு பேரை தூக்குனா கரெக்டாக இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.